வணக்கம், வாழ்க வளமுடன். 11 டன் சேர்ந்துருக்கு பிளாஸ்டிக் கழிவுகள். எங்கே? பூண்டி வெள்ளியங்கிரி மலையில். யார் போட்டது? பக்தர்கள். பக்தர்களுக்கு வந்து ஒரு பக்கம் போனால் அது எப்படி நடந்துக்கணும், என்ன மாதிரி பண்ணணுங்கிறது கொஞ்சம் கூட மேனஸ்க்கு இருக்கிறதில்ல. என்ன பண்ண முடியும்? முதல்ல பிளாஸ்டிக் பாட்டில் அலௌட் பண்ணக்கூடாது. நமது வனத்துறை அதிகாரிகள் அனைவருமே இதுக்கு அவங்களுக்கு பிளாஸ்டிக் டப்பா கொடுக்குறீங்க, 20 ரூபா பின்னாடி கொண்டு வந்து கொடுத்தா வசூல் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ரொம்ப குறைவானது. ஏங்க, நாங்கள் உழவார பணிக்கு போகும்போது வெள்ளியங்கிரி தான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை செலக்ட் பண்ணுவோம். அங்கே போய் சாதம் இப்போ இல்லை, இந்த சீசன்லாம் முடிஞ்சு இப்போ ரெகுலராக மாதத்துக்கு ஒரு டைம் பண்ணும்பொழுது அங்கே போய் எடுக்கும்போது அவ்வளோ கழிவுகள் இருக்குது, பிளாஸ்டிக் குப்பைகள், ஒரு விபூதி, குங்குமம் எல்லாமே பிளாஸ்டிக். வரும்போது பக்தர்கள் வந்து பிளாஸ்டிக்கெல்லாம் அங்கே வீட்டில் வச்சுட்டு ஒரு பேப்பரில் குங்குமம் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க. சரி, அரசாங்கம் வந்து நினச்சா வந்து பிளாஸ்டிக் ஒழிக்க முடியாது. பொதுமக்களாகி நாமும் நினைக்கிறோம். நான் செட்டிப்பாளையத்துக்கு போகும்போது 25 வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது போத்தனூர் செட்டிப்பாளையம் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போவோம். நான் ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபர். போகும்போது பார்த்தா அந்த முள்ளுச்செடி இருக்கும். அந்த முள்ளுச்செடி பூரா சீமை முள்ளுச்செடி. அந்த முள்ளு அத்தனையும் அப்படி தொங்கிட்டு இருக்கும். நார் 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 தொங்கிட்டு இருக்கும். அத்தனை காற்று அடித்து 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 அடித்து. அப்போ ரொம்ப மனசு வெம்பும். 25-30 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என்னடா இப்படி பிளாஸ்டிக்காக கிடக்குதுன்னு. ஆனால் இப்போ இந்த 25 வருஷத்துக்கு அப்புறம் பின்னாடி பார்த்தா அதை விட எங்கும் எதிலும் பிளாஸ்டிக் சொல்லிட்டு இதுக்கு என்ன பண்ண முடியும்? மனித உடம்புல பிளாஸ்டிக்கு, நீங்கள் சாப்பிட்ற மீன்லேயும் இருக்குது பிளாஸ்டிக், கடல் மீன் எல்லாத்துலேயும் அவ்வளோ பிளாஸ்டிக் மிக்ஸ் ஆகிருக்கு. இதை எப்போ ஒழிக்க போகிறோன்னு தெரியல. நாம தான் தடுக்கணும்.